ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த இதுக்கு வந்து நம்ம மேலே வந்து ஒயர் சுற்ற போகிறோம். ஒயர் எப்படி சுற்றுறதுன்னு நம்ம பார்ப்போம். இது வந்து சின்ன கூடை. இதுக்கு வந்து நானாக ஒரு அளவு தான் நான் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த லூப்லேருந்து எண்ணுனீங்கனாக்கா அப்படியே சுற்றி இந்த ஒரு ஒரு லூப்பையும் எண்ணிட்டு வந்தால் இதோட நாற்பத்தி எட்டு வருது. இந்த லூப்போட இதுலேருந்து எண்ணிட்டு போய் இதை கொண்டு வந்தோம்னா நாற்பத்தி எட்டு வருது, சுற்றிடும். நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு காது தான் ஓரம் தான் நம்ம போட போகிறோம். அப்படி நீங்கள் அந்த நாற்பத்தெட்டுக்கு நீங்கள் இந்தமாரி அளவு வச்சாலும் சரி. நான் என்ன செய்கிறேன், இங்கே பாருங்கள், இதுலேருந்து நம்ம ஒயரை வந்து அளந்துக்கிறோம். அளவு விட்டுட்டு நல்லா பிடிச்சிக்கிட்டு அப்படியே அளந்துக்கோங்க. நாற்பத்தெட்டு லூப் இருக்குது இதில். அதுக்கு நான் அதுமாரி அளந்துருக்கேன். இங்கே பாருங்கள், இதோட வச்சுக்குவோம். இதோட நம்ம எடுத்து ஒன்றரை அடி, ஒன்றரை இதில் வந்து ஒன்றரை அடியில் சுற்றிலும் ஒன்று நம்ம எடுத்திருக்கோம். அதோட ஒரு அரை அரை சேர்த்துக்கிட்டு இங்கே பாருங்கள், அரை சேர்த்துருக்கேன். சுற்றி எடுத்தோம், அதுக்கப்புறம் ஒரு அரை சேர்த்துருக்குறேன். அதை வந்து நம்ம வந்து இப்படியே அளந்துக்குவோம். நம்ம அளந்துக்கிட்டா ஸ்கேல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துப்போம். ஒன்று ரெண்டு மூணு ஸ்கேல் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக மூணு ஸ்கேல் இருக்குது. அதை வந்து இன்னும் மூணு பங்காக நம்ம நாலு நாலு ஒயர் எடுக்கணும். மூணு ஸ்கேலை நாலு ஒயர் எடுத்துக்குவோம். லூப்பு வந்து உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு லூப்பு இருக்குது. நாலு ஒயர் எடுத்துருக்கோம். நாலு ஒயர் போட்டு தான் நம்ம வந்து போட போகிறோம். கொஞ்சம் சொருகிறதுக்கு இது கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். ஒன்றரை எடுத்துருக்கிறேன். சுற்றி ஒன்றரை எடுத்து அதை அளந்துருக்கேன். மூணு ஸ்கேல் வந்திருக்கு. நாலு ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், இன்றைக்கி எப்படி போடுறதுன்னு. மொதல் ஒயரை இப்படி சொருகிட்டோம். ரெண்டாவது ஒயரை உள்ளே இருந்து தான் வெளியில் கொண்டு வந்திருக்கோம். மூணாவது ஒயர் இங்கே, நாலாவது ஒயரு. அதேமாரி ஒரு ஒரு லூப்புலேயும் இப்படி சொருவிக்கங்க. இது போதும் நமக்கு சொருகிறதுக்கு. இதில் வந்து மூணு இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். சொருகிறதுக்கு வச்சுக்கிட்டு இது உள்ளே ஓடிடுது, இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த ஒயரை என்ன செய்கிறோம், மொதல் ஒரு மொதல் உள்ள ஒயரை எடுத்து நாலாவது லூப்பில் நம்ம போடுறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த ஒயரை விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது ஒயரில் இதை மாட்டுறோம்.
இது வந்து இப்போ வந்து ரெண்டாவது ஒயர். ரெண்டாவது ஒயரை எடுத்து அதுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டில் போடுறோம் லூப்பில். அடுத்தது மூணாவது ஒயர். மூணாவது ஒயரை எடுத்து மூணாவது லூப்பில் போடுறோம். இது நாலாவது ஒயர். ஒயரை மாற்றி எடுத்துட்டா இங்கே பாருங்கள், உள்ளேருந்து காட்டுறேன். மொதல் ஒயரை எடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லூப்பில் மாட்டிட்டோம். ரெண்டாவது ஒயரு பாருங்க, அப்படியே எடுத்து அதுக்கு பக்கத்தில் உள்ள லூப்பில் நம்ம மாட்டுறோம். அடுத்தது மூணாவது ஒயரு, அதுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டில் நம்ம மாட்டுறோம். அடுத்தது நாலாவது ஒயர், அதுக்கு பக்கத்தில் உள்ளது. இப்படி வரிசையில் மாட்டிட்டோம். சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கோங்க, பட்டையாக கரண்ட் இருக்கு. இப்போ வந்து நாலுலையும் போட்டுட்டோம். அதே மாதிரி தான் நம்ம போட்டுருவோம். இப்போ பாருங்கள், மறுபடி பாடுறேன். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது லூப்பில் நம்ம மாட்டுறோம். மூணாவது இதை எடுத்து அதுக்கு பக்கத்தில் உள்ளதில் மாட்டுறோம். அடுத்தது மூணாவது ஒயர். இதை மாரி ஃபுல்லாகவே மாட்டிக்கிட்டு வந்துடுவோம். வந்துட்டு கடைசியாக வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி சொருவுறேன்னு. ஈஸியான பார்டர் தான் இது. பாருங்க, வந்துட்டா உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாரி தான் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே வந்து இந்த இடம் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கரெக்டாக வந்துடுச்சு. நீங்கள் வந்து இந்த லூப்பு லூப்பு கணக்கை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஓட்டையை வச்சு எவ்வளோ எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு எனக்கு நாற்பத்தெட்டு லூப்பு இருந்துச்சு எனக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் அளந்த ஒன்றரை ஒன்றரை சுற்று வச்சு அளந்துருக்கேன். அளந்ததில் வந்து இதுலேருந்து கணக்கு பண்ணி ஒன்றரை அளந்திருக்கேன். அளந்ததில் சொருகிறதுக்கு கரெக்டாக திட்டமாக இருக்குது பாருங்கள். மூணு ஸ்கேலால் மூணு ஸ்கேலு நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. அந்த நாற்பத்தெட்டு ஒரு ஐம்பது இருந்தாலும் சரி நீங்கள் இதே அளவு வச்சுக்கலாம். ஐம்பது லூப் இருந்தாலும் இதேமாதிரி லூப்பு கணக்கு வச்சு நீங்கள் வச்சு போடுங்க. இந்த காது இந்த ஓரம் கட்டுறது அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து எப்படி இந்த இதுலேயும் ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மாரி கணக்கு வச்சு நீங்கள் போடுங்க, கரெக்டாக வந்துடும். இந்த முன்னாடி நம்ம போட்டோமே அந்த இட அந்த இதை எடுத்ததை பாருங்கள். இந்த ஒயரை வந்து இது உள்ளே விட்டுரும். இறுக்கமாகவே போடுங்க. இந்த ஒயரை எடுத்து இந்த லூப், அடுத்தது இந்த ஒயரு, அடுத்தது இந்த ஒயர்.
இப்படி போட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா நாலு வரம்பு இருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த ஒயர் மொனை ஒயரை எடுத்து இந்த இது போட்டிருக்கோமா, அதுக்கு பக்கத்தில் இந்த வளவுக்கும் பக்கத்தில் இது இழுத்துக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது ஒயரு எடுத்து இழுத்துக்கோங்க. மூணாவது ஒரு ஒயரு மூணாவது லூப்பில். அடுத்தது நாலாவது உள்ள ஒயர். கரெக்டாக அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து அப்படியே உள்ள சொருவிட வேண்டியதுதான். இதை என்ன பண்ணுறோன்னாக்கா இப்படியே எடுத்து இதில் சொருவி அப்படியே நேராக எல்லாத்தையுமே சொருவிடுங்க. எந்த வாட்டம் எப்படி வருதோ அந்த வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லி சொருவிடுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த கூடை. நான் இப்போ தான் முத முத நான் போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா அப்படி நேராக சொருவி விடுங்க. இப்படி சொருவி விடுங்க. உங்களுக்கு சரியாக வரலைன்னா இப்படி நேராக சொருவி விட்டுருங்க. எட்டு ஒயரையும் அப்படி சொருவி விட்டுருங்க. நான் வந்து முன்னாடி நான் சாதா கூடை பின்னுவேன். இந்த டேப்பு இல்லாமல் சாதா கூடையில் வந்து நான் நிறையா வரம்பு சுற்றி காட்டியிருப்பேன். அதுக்கு அது வந்து இந்த கூடைக்கு போகிற வரம்பு தான் அது, இந்த ஓரம். அதை கூட ஒருத்தவங்க போட்டு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க கமாண்டில். அதை வந்து மறுபடியும் நான் ஒரு சின்ன கூடைக்கு நான் போட்டு காட்டியிருக்கேன். அது வந்து fifty fifty wire, fifty fifty ஒயரில் வந்து சின்ன கூடை, அது வந்து நெல் நெல்லியாக வரும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் பிஸ்கட்டு கூட நெல் நெல்லியாக வரும். அதில் வந்து இதனுடைய சுற்றுற வரம்பு சுற்றுற மாதிரி காட்டியிருக்கேன். ஓரம் சுற்றுறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க, காட்டியிருக்கேன். அந்தமாரி அதுவும் இதில் சுற்றலாம். அது வந்து ஒரே ஒயரில் நம்ம சுற்றிட்டு வரோம், துண்டு துண்டாக சுற்றணும். அது அதை சுற்றி அழகாக தெளிவாக நான் காட்டியிருக்கிறேன். அதையும் பார்த்து இந்த இந்தமாரி கூடைக்கு கூட நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். இதில் இன்னும் ரெண்டு டிசைன் இருக்குது, நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதேமாரி எங்கே வாட்டமாக இருக்கா அப்படியே சொருவிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். திட்டமாக கரெக்டாக வந்துடுச்சு இந்த ஒயரு. அதேமாரி லூப்பை கணக்கு பண்ணி நீங்கள் ஒன்று ஒன்றையும் போடுங்க. நாற்பத்தி எட்டுக்கு வந்துச்சுன்னா ஒரு ஐம்பது வந்தால் கூட, ஐம்பது லூப் இருந்தால் கூட இந்தமாரி நீங்கள் போட்டுக்கலாம். அதே அளவு வச்சு போட்டுக்கோங்க. அதாங்க இது பாக்கி ஒயரை நான் சொருவிக்கிறேன். அது பாருங்கள், ரெண்டு ஒயர் உங்களுக்கு நான் சொருவி காட்டியிருக்கேன். பாக்கி ஆறு ஒயர் அஞ்சு ஒயர் இருக்குது, நான் சொருவிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். கூட இறுக்கி இதை சொருவிட்டோம்னா அந்த லூஸ் இல்லாமல் நல்லா வந்துடும். ஃபுல்லாகவே சொருவிட்டேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் வரும்.